தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதைத்தான் இது நிலைநாட்டுகிறது என்பதுதான் டெல்லியில் இருக்க மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய கருத்து. என்கவுண்டர்னாலே ஏதோ ஒரு சாட்சியை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் போலீசார் செய்யக்கூடிய தந்திரம். திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர் என்பது ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை விட மேலான ஒரு சந்தேகத்தை உண்டாக்கிவிட்டது. தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் என்பவர் அவர் தூரேந்து ஒரு ஷூட் அடிச்சிட்டாரு. ட்ரம்ப் காதுல பட்டு அங்கிருந்து ரத்தம் வந்து ட்ரம்ப் நலனுடன் இருக்கிறார், இருந்தாலும் அவருக்கு காது கேட்காமல் போய்விடும் என்று சொல்லுகிறார்கள். SPG என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் என்று இருக்கிறதே பிரதமருக்கு என்று பிரத்யேகமாக அவர்கள் இனி முடித்துக் கொள்ள வேண்டும். குறைந்தது 2024 லோக்சபா தேர்தலில் 126 கூட்டங்களுக்கு நன்றாக பாதுகாப்பு கொடுத்தார்கள். எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கவில்லை. தமிழக டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய பாதுகாப்பிற்கும் அனைத்து எதிர்கட்சி தலைவருடைய பாதுகாப்பிற்கும் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை போன்றவர்கள் பாதுகாப்புக்கெல்லாம் கூட சீமான் மற்றும் விஜய் போன்றவர்களுடைய அன்புமணி ராமதாஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம் இது. குரோதத்தை வளர்த்து விட்டது இந்திய அரசியல். இந்திய அரசியல் மூலமாக குரோதத்தை எதிர்கட்சி வளர்த்து விட்டது. ராகுல் காந்தி போன்றவர்கள் இந்தியாவை எரித்து விடுவோம் என்றெல்லாம் சொல்லுவது ஒரு சிறுபான்மையர் ஓட்டு வங்கிக்காக பெரும்பான்மையை பாக்கி தாக்குவது. இது மாதிரியான ஒரு பாடங்களைத்தான் அமெரிக்க தேர்தல் அறிவரிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையில் திமுகவில் 3 பேர் சம்பந்தப்பட்டிருப்பதனால் ஏதோ ஒரு உண்மையை மறைக்க முயற்சிகள் நடப்பது போல தெரிகிறது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு சரியான திசையில் செல்கிறதா என்ற கேள்வியும் எழும்புகிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசு தப்பிக்க முடியாது. டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் சரியான ஒரு ஆன்சர் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் CBI central bureau of investigation ஒப்படைக்க வேண்டும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் விஜய். நமஸ்காரம். நமஸ்காரம். நாரதர் மீடியா நேயர்களுக்கும் விஜய் சின்னசாமி நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். டெல்லியில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. சிறிது காலதாமதமாக எங்கிட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணேன்னு சொல்லியிருந்தார் விஜய். பட் நான் டிலே ஆனதுக்கு சாரி.
பரவாயில்ல ஜி, எல்லாமே ஒரு நன்மைக்கு தான். ஜி, உலகத்தையே ஒரு செய்தி வந்து உலுக்கி இருக்கு. அதை சம்பந்தமா தான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்க்கும்போது முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை துப்பாக்கிச்சூடு நடந்து இருக்கிறது. என்ன ஜி நடந்தது?
இன்று காலை ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 15ஆம் தேதி காலை, அங்கு மாலையாக இருக்கிறது. ஒரு நபர் தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் என்பவர், இளம் வயதுவர், அவரும் ரிபப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்தவர் தான். அவர் தூரேந்து ஒரு ஷூட் அடிச்சிட்டாரு. ட்ரம்ப் காதுல பட்டு அங்கிருந்து ரத்தம் வந்தது. ட்ரம்ப் நலனுடன் இருக்கிறார், இருந்தாலும் அவருக்கு காது கேட்காமல் போய்விடும் என்று சொல்லுகிறார்கள். இது அகில உலக அரசியலை உலுக்கிவிட்டது. இருப்பினும் இதிலிருந்து இந்திய போலீசாரும் தமிழக போலீசாரும் கற்றுக்கொள்வது என்ன என்று தான் நாம் பொதுமக்களிடம் கண்டிப்பாக அதை பற்றி நாரதர் மீடியா மூலமாக சொல்லியாக வேண்டும். SPG என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் என்று இருக்கிறதே பிரதமருக்கு என்று பிரத்யேகமாக அவர்கள் இனி முழித்துக் கொள்ள வேண்டும். இது மாதிரியான சம்பவங்கள் அதிகமாக ஆகுவதனால் அமெரிக்காவிலும் தேர்தல், இந்தியாவில் தான் 6 மாசத்துக்கு ஒரு தேர்தல் எங்க நடைபெறும். மகாராஷ்டிரா தேர்தல் குறைந்தது 2024 லோக்சபா தேர்தலில் 126 கூட்டங்களுக்கு நன்றாக பாதுகாப்பு கொடுத்தார்கள். எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கவில்லை. இருப்பினும் இது ஒரு படிப்பினை. இதிலிருந்து எப்படி அந்த துப்பாக்கி சூடுகாரன் சுட்டானோ அதிலிருந்து ஒரு பாடம் கற்பித்துக் கொள்ள வேண்டும். தமிழக டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய பாதுகாப்பிற்கும் அனைத்து எதிர்கட்சி தலைவருடைய பாதுகாப்பிற்கும் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை போன்றவர்கள் பாதுகாப்புக்கெல்லாம் கூட சீமான் மற்றும் விஜய் போன்றவர்களுடைய அன்புமணி ராமதாஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாடம் இது. குரோதத்தை வளர்த்து விட்டது இந்திய அரசாங்கம், இந்திய அரசியல். இந்திய அரசியல் மூலமாக குரோதத்தை எதிர்கட்சி வளர்த்து விட்டது. இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக குறிப்பாக ராகுல் காந்தி போன்றவர்கள் பாரத் மாதாவை எரிய வேண்டும், இந்தியாவை எரித்து விடுவோம் என்றெல்லாம் சொல்லுவது ஒரு சிறுபான்மையர் ஓட்டு வங்கிக்காக பெரும்பான்மையரை பாக்கி தாக்குவது, இது மாதிரியான ஒரு பாடங்களைத்தான் அமெரிக்க தேர்தல் அதிபரிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பிரச்சாரத்தில் ஒரு மும்முரமாக இருந்தாலும் நாம் இனி எதிர்கட்சிகளானாலும் சரி ஆளுங்கட்சி ஆனாலும் சரி நாவடக்கம் தேவை. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் அதிகமாக பேசி வருகிறார்கள். அது ஒரு சாராரிடம் வரவேற்பு இருந்தாலும் மறு சாரார்கள் அதை எதிர்க்கிறார்கள். அதிலிருந்து இது மாதிரியான ஒரு சம்பவம் நடப்பதற்கான கூட அச்சாணியம் இருந்து கொண்டு வருகிறது சில உளவுத்துறை அதிபர்களிடம் இந்தியாவில் சொல்கிறேன். குறிப்பாக ட்ரம்ப் அட்டாக்குக்கு பிறகு பாதுகாப்பு பலத்தப்பட வேண்டும் என்பதுதான் பல பாதுகாப்பு நிபுணர்களுடைய கருத்து.
தேர்தலுக்கு முன்பாகவே நீங்க சொல்லியிருந்தீங்க, மோடிக்கு எதிராக சதி செய்து வருகிறார்கள் அப்படின்னு கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்ப ட்ரம்ப் விஷயத்தை நம்ம பார்க்கும்போது இந்தியாவிலேயும் இது குறித்து விழிப்புடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாக எந்த தேர்தலானாலும் சரி, அது பொதுமக்களிடையே ஒரு உணர்ச்சியையும் சென்சேஷனிசம், பர்சனல் ஃபீலிங்ஸ் இதையெல்லாம் மாட்டிக்கொண்டு விடும். அதனால்தான் நான் சொல்றேன், எதிர்காலத்தில் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் கருத்து.
பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் தமிழக மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் என்பவரை படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய திருவேங்கடம் என்ற நபரை தமிழக காவல்துறை இன்று என்கவுண்டர் செய்திருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அண்ணாமலை அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலையுடைய ட்விட்டரை பார்த்தேன். அந்த ட்விட்டரில் அவர் மிக அழகாக எழுதியிருக்கிறார். அதை நான் தங்களுடைய நேயர்களுக்கு படித்து காண்பிக்க ஆசைப்படுகிறேன். அதிலிருந்து ஒன்று விளங்குகிறது. என்னதான் சொன்னாலும் ஒரு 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 விதத்திற்கு பாருங்க, அண்ணாமலை பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையில் சரணடைந்த திருவேங்கடம் என்பவரை இன்று தமிழ் காவல்துறையினர் என்கவுண்டரில் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திருவேங்கடம் தப்பி ஓடும்போது சுட்டு கொன்றதாக தெரிவித்துள்ளார்கள். கொலை செய்தே சரணடைந்த ஒருவர் தப்பி ஓட முயற்சித்தார் என்பது பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையில் திமுகவில் 3 பேர் சம்பந்தப்பட்டிருப்பதனால் ஏதோ ஒரு உண்மையை மறைக்க முயற்சிகள் நடப்பது போல தெரிகிறது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு சரியான திசையில் செல்கிறதா என்ற கேள்வியும் எழும்புகிறது. இதுதாங்க முக்கியம். இதை வைத்து ஏற்கனவே சிபிஐ வேண்டும் என்று மாயாவதி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூறி இருக்கிறார்கள். திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர் என்பது ஒரு சந்தேகத்தை தான் உருவாக்குகிறது. அதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு தப்பிக்க முடியாது. டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் டைரக்டான ஒரு ஆன்சர் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சிபிஐ சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனிடம் ஒப்படைக்க வேண்டும் இந்த வழக்கை. அதுதான் அண்ணாமலையுடைய கூற்று. ஆளுநர் RN Ravi அவர்களிடம் கொடுத்த மனு மீது ஆளுநர் RN Ravi கூட கண்டிப்பாக மத்திய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கத்திற்கும் கடிதம் எழுதியிருக்கிறார். ஏன் தமிழக அரசாங்கம் மௌனம் சாதிக்கிறது? ஒருவேளை கோர்ட்டில் போனால் இந்த கேஸ் என்ன மாதிரி ஆகும்? சிபிஐக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா கள்ளக்குறிச்சி மற்றும் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் 2 சிபிஐ கேஸ் வந்ததுன்னா 2026 அந்த 2 சிபிஐ கேஸ்கள் தமிழக ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சியையும் வெற்றியையும் பாதிக்கும்.
அண்ணாமலை அவர்களின் இந்த ட்வீட்டை வந்து சாதாரண ஏதோ ஒரு மாநில, அதாவது வந்து ஒரு மாநில தலைவரின் ஒரு கருத்தாக மட்டும் எடுத்துக்கொள்ள முடியாமல் முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் என்ற பார்வையில் பார்க்கும்போது இதுல ஏதோ ஒரு சம்பவம் இருக்கு, அதனாலதான் இந்த என்கவுண்டர் நடந்திருக்கிறதா கூட நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா ஜி?
ஆமாம், என்கவுண்டர்னாலே ஏதோ ஒரு சாட்சியை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் போலீசார் செய்யக்கூடிய தந்திரம். அந்த தந்திரத்தை அண்ணாமலை நன்றாக புரிந்து கொண்டு வைத்திருக்கிறார். அதே மாதிரியான தந்திரத்தை RN Ravi கூட புரிந்து கொண்டு வைத்திருக்கிறார். திருவேங்கடத்தினுடைய கொலை என்பது, அதாவது என்கவுண்டர் என்பது ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை விட மேலான ஒரு சந்தேகத்தை உண்டாக்கிவிட்டது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்பதைத்தான் இது நிலைநாட்டுகிறது என்பதுதான் டெல்லியில் இருக்க மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய கருத்து. சற்று முன் நான் ஒரு உயர் அதிகாரியிடம் பேசினேன். அவர் தெரிவித்த கருத்து இதுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, நன்றி. நமஸ்கார்.